உங்கள் வீட்டில் உள்ள washingmachine டாப் லோடா இல்லை ஃப்ரண்ட் லோடா, எது சிறந்தது பாருங்க. வீட்டு உபயோகத்திற்கு washingmachine வாங்கும்போது பலர் சந்திக்கும் முக்கியமான கேள்வி டாப் லோடு மற்றும் frontload மெஷின்களில் எது சிறந்தது? அதேபோல் செமி ஆட்டோமேட்டிக் மற்றும் ஃபுல் ஆட்டோமேட்டிக் மெஷின்களில் எது அதிக மின்சாரம் மற்றும் நீர் சேமிக்க உதவும் என்பதையும் கவனிக்க வேண்டும். frontload washingmachine குறைவான நீர் மற்றும் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. இது உலர்வதற்கு அதிக ஸ்பின் வேகத்தை வழங்கி துணிகளை வேகமாக உலரச் செய்கிறது. டாப் லோடு மெஷின் அதிக நீர் பயன்படுத்தும் போதிலும் அதன் வேலை நேரம் குறைவாக இருக்கும். அதனால் சிறிய குடும்பங்களுக்கு இது வசதியானதாக இருக்கும். frontload மெஷின் துணிகளை மென்மையாக துவைக்கும். அதனால் துணிகளுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். டாப் லோடு மெஷின்களில் சில மாடல்கள் துணிகளை தள்ளி இழுக்கும் விதத்தில் வேலை செய்யும். இது சில நேரங்களில் நெசவு துணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். frontload மெஷின் விலை உயர்ந்ததாக இருக்கும். ஆனால் நீண்ட கால பாவனைக்கு மின்சார மற்றும் நீர் சேமிப்பு மூலம் செலவுகளை குறைக்கும். டாப் லோடு மெஷின் குறைந்த விலையில் கிடைக்கும் மற்றும் எளிதில் பயன்படுத்தக்கூடியது. ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மெஷின்கள் முழுமையாக தானாக செயல்படும். இது அதிக மின்சாரம் பயன்படுத்தினாலும் புதிய தொழில்நுட்ப மாடல்கள் நீர் மற்றும் மின்சார சேமிப்பில் சிறந்து விளங்குகின்றன. செமி ஆட்டோமேட்டிக் மெஷின்கள் குறைவான மின்சாரம் பயன்படுத்தும், ஆனால் அதிக நீர் தேவைப்படும். மேலும் துணிகளை ஒரு முறையிலேயே முழுமையாக துவைக்க முடியாது. காரணமாக மேலதிக மனித உழைப்பு தேவைப்படும். ஃபுல் ஆட்டோமேட்டிக் மெஷின் ஒரே கம்பியில் துணிகளை துவைத்து உலர்த்திவிடும். நேரத்தை பெரிதும் சேமிக்கிறது. செமி ஆட்டோமேட்டிக் மெஷினில் துணிகளை துவைத்து பிறகு உலர்த்தி முறைமையாக மாற்ற வேண்டியுள்ளது. செமி ஆட்டோமேட்டிக் மெஷின்கள் குறைந்த விலையில் கிடைக்கும். குறைந்த மின் கட்டணத்தில் வேலை செய்ய விரும்புவோருக்கு இது நல்ல தேர்வு. ஃபுல் ஆட்டோமேட்டிக் மெஷின்கள் விலை உயர்ந்தவையாக இருந்தாலும் வசதி மற்றும் நேர சேமிப்பில் முன்னிலை வகிக்கின்றன. மின்சாரம் மற்றும் நீர் சேமிக்க frontload ஃபுல் ஆட்டோமேட்டிக் மெஷின்கள் சிறந்த தேர்வு. குறைந்த செலவிலும் எளிதில் பயன்படுத்தவும் விரும்புவோர் டாப் லோடு செமி ஆட்டோமேட்டிக் மெஷினை தேர்வு செய்யலாம். உங்கள் குடும்பத்தின் அளவு, உங்கள் தேவைகள் மற்றும் பட்ஜெட்டை பொறுத்து மெஷினை தேர்வு செய்தால் நீண்ட காலத்திற்கு நன்மை அடைவீர்கள்.